நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாக்கட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். மரணம்தான் வாழ்வின் துவக்கம் என்பதை புரிந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிரான்ஸ் கப்பல் படை அதிகாரி. பிரான்ஸ் கப்பல் படையைச் சேர்ந்த மார்ஷல் ஜெபாஸ்டின் என்பவர் தற்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் தனது கையில் திருக்குர்ஆனுடன் முகநூலில் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக அறிவித்து பதிவை ஒன்றை இட்டிருக்கிறார். பிரான்சிலிருந்து ஒரு கப்பல் கல்டி என்கின்ற ஒரு தீவுக்கு பயணித்தது. அதில் மொத்தத்தில் பதினோரு நபர்கள் இருந்தோம். அந்த இடத்தில் கப்பல் படைக்கு தளம் அமைப்பது குறித்து ஆய்வுகள் செய்ய சென்றோம். திடீரென்று சில கிலோமீட்டர் தூரம் சென்றவுடன் கப்பலில் மிகப்பெரிய சேதம். பாறை இருந்த பகுதிகளில் வழியாக கப்பல் சென்று விட்டது. நாங்கள் நடுக்கடலில் தத்தளித்தோம். நிலையில் கப்பல் மிகப்பெரிய ஆபத்தான நிலைக்கு சென்றது. எங்கள் அனைவருக்கும் நீச்சல் தெரியும். எங்கள் கைகளில் பாதுகாப்பு உபகரணங்களும் இருந்தன. மேலும் நாங்கள் தகவல் கொடுத்தால் பிரான்சில் உள்ள அதிகாரிகள் எங்களை காப்பாற்ற வருவார்கள். ஆனாலும் எங்கள் மனதில் கப்பல் திடீரென்று நிலை குலைந்த காரணமாக நாம் மரணித்து விட்டால் அவ்வளவுதான் வாழ்க்கை என்ற ஒரு அச்சம் எங்களிடத்தில் இருந்தது. எங்களுடன் வந்த ஒரு சக அதிகாரி ஒருவர் முஸ்லிம். அவர் கையில் ஒரு புத்தகம் வைத்து படித்துக் கொண்டிருந்தார். இந்த இக்கட்டான நிலையில் சர்வ சாதாரணமாக அவர் இருப்பது குறித்து எங்களுக்கு ஆச்சரியம். ஆபத்தான நிலையில் நாம் வாழ்க்கை அவ்வளவுதான், எல்லோரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் கொண்டிருக்கும் போது அவர் எப்படி இவ்வளவு நிம்மதியாக இருக்கிறார் என அறிய நான் போய் அவரிடம் கேட்டேன். நான் திருக்குர்ஆன் படித்துக் கொண்டிருப்பதாகவும் தனக்கு மரணம் குறித்து எந்தவித அச்சமும் இல்லை எனவும், மரணம் வாழ்க்கையினுடைய ஒரு துவக்கம், இறைவன் மறுமையில்தான் வாழ்க்கை உள்ளதாக கூறினான் என்று எனக்கு கூறினார். அவர் கூறிய விடயம் எனக்கு ஆச்சரியத்தை அளித்தது. அந்த முஸ்லிம் நபரிடத்தில் இருந்த குர்ஆனை வாங்கி அவர் சொன்ன வசனங்களை படித்ததும் என்ன ஒரு ஆச்சரியம், என்னை அறியாமலே அழுது விட்டேன். உடனே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அவரிடத்தில் கூறினேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். கப்பலை விட்டு இன்னும் இறங்கவே இல்லை. ஆனாலும் இஸ்லாம் என்னை ஈர்த்தது என அவருடைய பதிவில் அவர் கூறியிருந்தார். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, குர்ஆன் வசனங்களை வைத்து அல்லாஹ் எவ்வளவு பேரை இந்த உலகில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வைத்துக் கொண்டிருக்கிறான். நம்முடைய வாழ்க்கை திருக்குர்ஆனுடன் வாழ இறைவன் கிருபை செய்வானாக.